Good morning students. நம்ம இரண்டாம் பருவ பொதுத் தேர்வு டிசம்பர் 2018 வந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோம். ஒன்பதாம் வகுப்பு. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு இருக்குது. ஒன் வேர்டில் உங்களுக்கு தெரிஞ்ச கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணி எழுதிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து 5 மார்க்கு. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புகளை வந்து கரெக்டான ஆன்சரை வந்து நம்ம எழுதணும். மூணாவது பார்த்தோன்னா பொறுத்துக. இதுக்கு 4 மார்க்கு. அடுத்து பார்த்தோன்னா எவையேனும் 6 வினாக்களுக்கு விடையளிக்கணும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச 6 கொஷினுக்கு விடையளிக்கணும். அடுத்து பார்த்தோன்னா எவையேனும் 4க்கு கண்டிப்பாக நம்ம வந்து விடையளிக்கணும். அடுத்து விரிவான விடை எழுது. விரிவான விடை எழுதுல 2 எழுதணும். லாஸ்டில் வந்து அடிப்பிறழாமல் எழுது அப்படிங்கிறதுக்கு எழுதணும். இது வந்து கல்லிடை பிறந்த ஆறும் என தொடங்கும் ராவணன் காவிய பாடலை எழுதுக. ஸோ பாடலை வந்து அடிப்பிறழாமல் எழுதுறது வந்து நம்ம பார்க்கணும். என்னுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.